ராமசுவியா ராமசுவியா தன்மையவே ராமஸ்வாமியே அறிவில் செல்ல லோன் கௌரவம் அம்மவார் எவ்வளோ புட்டகட்டங்கள்ல புட்ட விஷங்கல பாராட்டு ராமையர்களே இரநாள ஐந்து கடை மக்கள் அம்மாவேன் அம்மாவாரும் எந்த കുട്ടിക స్వాന చేస్తాం కొడుకు రామస్వామి రామ యాజీ హాజీ కలిగల కెళ్ళి పోదాం కొడుకు రామ ఎల్లు పండగనే గుట్టుక చెంగల్లో గుట్టకి సంగంలో భారీగా స్థలకపోసు రామయ్యే మరి కల్లిగంటె రాము కల తంద ఒకటి తాళజేపించి మట్టి మారం చేసుకోండి రాజ మట్టి మార తీసుకొని రామడి గల్లినాలు ತನಿಪಿಯಲ್ಲಮ್ಮ ಎಲ್ಲಮ್ಮ ನಮ್ಮ ಸೋ

మనంకున్నా ఉన్నా అయ్యిన ఒకవేళ తల్లికాలు ఒకవేళ భార్య రాముడు ఒకవేళ పని చేత పట్టుకొని వెళ్ళిపోతా ఉన్నాడే

அம்மா ஓகவேல அம்மார் வேளையெல்லாம் ஜமதக்கவி சத்யநைரி வெள்ளல அண்ணா ஜமதக்கமுரி ஹலையிருக்கவே பெட்டமான பேர பாலவச வேளையெல்லாம் அம்மார் வேளையெல்லாம் தொக்கலைய சிகலைய ஜம்பரே அம்மா நலக சுணபிட சீல கௌரவமர்கனே அம்மா வரி எல்லம்மா எல்லம்மா மன 빌னரு ராஜா பிரேமஸ்வரா ருக்குவேலங்கும்படி பேரு ஏறுது குடுவாரையாறா மாட்டே வா எடுத்துச்சாயனா ಆ ತೇವರ ಜಮರಾಜನಗರ